வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சிறந்த சமுதாயத்தை உருவாக்க ஆன்மீகம் தழைத்தோங்குவது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். தமிழக விவசாயிகளின் உரத் தேவையை பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து பயனடையுமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரபி பருவ சாகுபடிக்கான பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஷ் உரங்களுக்கான மானியத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சரவையின் இந்த முடிவு உணவு வழங்குபவர்களுக்கு குறைந்த விலையில் உரம் கிடைக்கச் செய்வதோடு அவர்களது வருவாயை அதிகரிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த சமுதாயத்தை உருவாக்க ஆன்மீகம் தழைத்தோங்குவது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவையில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க அடிகளாரின் நூற்றாண்டு விழாவில் பேசிய அவர், பேரூர் ஆதீன மடம் ஆன்மீகம், சமுதாய வளர்ச்சி மற்றும் தமிழ் மொழிக்காக ஆற்றி வரும் பணிகளை பாராட்டினார். இந்த மடத்தின் சார்பில் நிறுவப்பட்டுள்ள மருத்துவமனை ஏழை எளியோருக்கு சிறந்த மருத்துவ சேவையை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தற்போதைய பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் கிராமப் பகுதிகளுக்கு சென்று சாதி வேற்றுமைகளை அகற்ற பாடுபட்டு வருவதை சுட்டிக்காட்டிய அவர், இங்குள்ள தமிழ்க் கல்லூரி தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அதிக ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். பின்னர் தமது சொந்த ஊரான திருப்பூர் சென்ற குடியரசு துணைத் தலைவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து திரு சி பி ராதாகிருஷ்ணன் திருப்பூர் குமரன் சிலைக்கும் காந்தி சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக விவசாயிகளின் உரத் தேவையை பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் மத்திய ரசாயன உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், நடப்பு சம்பா பருவத்தில் பயிர் சாகுபடி முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் உர நிறுவனங்கள் உரிய நேரத்தில் உரம் வழங்குவதை உறுதி செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக யூரியா உள்ளிட்ட நேரடி உரங்களுக்கான தேவை வரும் நாட்களில் பெருமளவில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மாநில அரசு கோரியுள்ளபடி யூரியா, டிஏபி, எம்ஓபி மற்றும் என்பிகே கலப்பு உரங்களை உரிய நேரத்தில் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் முதலமைச்சர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து பயனடையுமாறு மாநில வேளாண் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், பயிர் காப்பீடு குறித்து வேளாண் துறை அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு அறிவுறுத்தினார்.
கடன் பெறும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும், கடன் பெறாத விவசாயிகள் பொது சேவை மையங்கள் மற்றும் தேசிய பயிர் காப்பீட்டு இணையதளம் வாயிலாக நேரடியாக காப்பீடு செய்து கொள்ளுமாறும் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தோல்வி பயம் காரணமாக வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்ப்பதாக கூறினார். முன்னதாக விராலிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் திரு நயினார் நாகேந்திரன் பங்கேற்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
உலக பக்கவாத தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நொடியும் கணக்கிடப்படுகிறது என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். பக்கவாதத்தால் பாதிக்கப்படுபவரை குறிப்பிட்ட நேரத்திற்குள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்தால் பாதிப்பிலிருந்து மீண்டு வரலாம் என்கிறார் வேலூர் முன்னாள் படைவீரர் பங்களிப்பு சுகாதார திட்ட இயன்முறை மருத்துவர் புண்ணியக்கோடி.
பக்கவாதம் வரப்போகிறது பார்க்கும்போது முகம் கோணலாக போயிடுறது, அப்புறம் இந்த பலகீனமான கை கால்கள், அப்புறம் வந்து இந்த பேச்சு வந்து குளறி பேசுறது, இந்த மூன்று அறிகுறியும் நமக்கு தெரிஞ்ச உடனே முதல் நம்ம வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கணும். ஆக்ட் ஃபாஸ்ட் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ அதுல இந்த நான்கு மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை செஞ்சோம் அப்படின்னாக்கா இந்த பக்கவாதத்தினால் ஏற்படக்கூடிய இறப்போ அல்லது உடல் பலகீனமாவதையோ வந்து நம்ம முற்றிலுமாக தடுக்கலாம். இந்த நான்கு மணி நேரத்துக்கு மேலாக போகும்போது தான் வந்து நம்ம வந்து முற்றிலுமாக நம்மளுடைய உடல் வந்து செயலிழந்து போடுறது இல்லை அப்படின்னாக்கா இறப்பு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நாம வந்து நம்மளுடைய உடல் நலத்தை மிக முக்கியமாக பேணி பாதுகாக்கணும். அதே சமயம் அது வராமல் இருப்பதற்கு நம்ம வந்து தடுப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்துவது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமான வாழ்வு, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி ஆகியவற்றின் மூலமாக பக்கவாதம் வராமல் தவிர்க்கலாம்.
நாகை மாவட்டத்தில் சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் அடங்கல் மற்றும் ஆதார் அட்டையை பயன்படுத்தி பதிவு செய்து கொள்ளலாம் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் சம்பா தாளடி பருவத்தில் நெற்பயிரினை பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்ய வருகிற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கடைசி நாளாகும். விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் போது முன்மொழிவு விண்ணப்பத்துடன் கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் அடங்கல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முன்பக்க நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து காப்பீடு செய்து கொள்ளலாம். உரிய தேதிக்குள் விதைப்பு மேற்கொள்ள இயலாவிட்டால் கிராம நிர்வாக அலுவலரிடம் அடங்கலுக்கு பதிலாக விதைப்பு செய்ய உள்ளார் என சான்றிதழ் பெற்று காப்பீடு செய்யலாம். காப்பீடு செய்யும் போது சாகுபடி செய்துள்ள கிராமத்தின் பெயர், புல எண், பரப்பு, வங்கி கணக்கு எண் ஆகியன சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்துக் கொண்டு அதற்கான ரசீதை பதிவு செய்த இடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
வைகை அணையிலிருந்து ஐம்பத்தெட்டு கிராமங்கள் திட்ட கால்வாய்க்கு இன்று முதல் வினாடிக்கு நூற்று ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதிகளுக்கு உட்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்று நீர்வளத்துறை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். பாகிஸ்தானின் கராச்சி புறநகர் பகுதியில் இரைப்பை குடல் அழற்சி பாதிப்பு காரணமாக ஆறு குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தமக்கு மன்னிப்பு அளிக்குமாறு கோரியுள்ளார். இந்தியா பெலாரஸ் இடையேயான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து வெளியுறவுத்துறையின் மேற்கத்திய நாடுகளுக்கான செயலர் திரு சி பி ஜார்ஜ் பெலாரஸ் வெளியுறவுத்துறை துணை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மூலம் சுற்றுலாப் பயணிகள் பெருமளவில் பயனடைந்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு முகாம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளையொட்டி நடைபெறவுள்ள ஒற்றுமை ஓட்டத்திற்கான பிரச்சார சுவரொட்டி மத்திய இளைஞர் நலத்துறை சார்பில் பெரம்பலூரில் வெளியிடப்பட்டது. தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பக கோவை அலுவலகம் சார்பில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு முகாம் பெரியநாயக்கன் பாளையத்தில் நடைபெற்றது. சேலத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்க செயற்குழு கூட்டத்தில் பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு நாற்பத்தைந்து ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டுள்ளது. ஈரோடு நகர கூட்டுறவு வங்கியில் அடகு நகைகள் மாயமான வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் இருந்த தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உலக தர நிர்ணய தின கொண்டாட்டத்தை ஒட்டி இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் வரும் ஒன்றாம் தேதி கோவையில் நடைபெறவுள்ள மாரத்தான் போட்டிக்கான இலச்சினை நேற்று வெளியிடப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இப்போட்டி கேன்பெராவில் பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. ஹைலோ ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இன்று இந்தியாவின் எஸ் எம் சுப்பிரமணியன் மலேசியாவின் ஜே ஹெச் லியாங்கை எதிர்கொள்கிறார். இப்போட்டி ஜெர்மனி நகரில் பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு நடைபெறும். ஆசிய இளையோர் போட்டியின் பளுதூக்குதல் பிரிவில் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்ற மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் மற்றும் ஓட்டப்பந்தய பிரிவில் பதக்கம் வென்ற எட்வினா ஜேசன் ஆகியோருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் கபடி பிரிவில் தங்கம் வென்ற இந்திய மகளிர் அணியின் துணை கேப்டன் கார்த்திகாவுக்கு சென்னை மாநகராட்சி சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மேயர் திருமதி பிரியா வழங்கினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சிறந்த சமுதாயத்தை உருவாக்க ஆன்மீகம் தழைத்தோங்குவது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். தமிழக விவசாயிகளின் உரத் தேவையை பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து பயனடையுமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.